உங்க motivation அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய எதிரின்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த ஒரு வரி உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம். என்னது, motivation இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. யோசிச்சு பாருங்க, நீங்க தினமும் காலையில ஒருவித உத்வேகத்தோட எந்திரிக்கிறீங்க. உங்க கனவுகளை அடையணும், வாழ்க்கையில முன்னேறணும்னு ஒரு தீ உள்ளுக்குள்ள கொழுந்து விட்டு எரியுது. அதுக்காக நிறைய மோட்டிவேஷனல் வீடியோக்களை பார்க்கறீங்க, புத்தகங்களை படிக்கிறீங்க. அந்த நேரத்துல இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம்னு ஒரு தைரியம் வருது. ஆனா கொஞ்ச நாள் போனதும் அந்த உற்சாகம், அந்த உத்வேகம் எல்லாம் காத்துல கரைஞ்சு போகுது. மறுபடியும் அதே பழைய இடத்துக்கே வந்து நிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில உண்மையாவே நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆனா உங்ககிட்ட இருக்கிற motivation மட்டும் அதுக்கு பத்தலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். motivation அப்படிங்கிற மாயையிலிருந்து வெளியே வந்து உண்மையான வெற்றிக்கு தேவையான அந்த ஒற்றை விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். அந்த ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க சேர்த்து வச்சிருக்கிற அத்தனை மோட்டிவேஷனும் குப்பைக்கு சமம். முதல்ல இந்த மோட்டிவேஷன்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். மோட்டிவேஷனுங்கிறது ஒரு ஃபீலிங், ஒரு உணர்ச்சி. அது ஒரு வேலையை செய்ய தூண்டுற ஆரம்பகட்ட தீப்பொறி. புதுசா ஒரு மொழியை கத்துக்க, ஜிம்முக்கு போக, இல்ல ஒரு பிசினஸை தொடங்க அது நம்மளை உசுப்பேத்தி விடும். இது ரொம்ப அவசியமான ஒண்ணுதான். ஆனா இங்கதான் ஒரு சிக்கலே இருக்கு. உணர்ச்சிகள் நிரந்தரமானது கிடையாது. அது அலை மாதிரி. சில சமயம் ஓங்கி அடிக்கும், சில சமயம் இருந்த இடம் தெரியாம அடங்கிடும். இப்பெல்லாம் நாம ஒரு motivation போதைக்கு அடிமையாகி இருக்கோம். அஞ்சு நிமிஷம் ஒரு வீடியோவை பார்த்தா போதும், உடம்புல ஒரு புது ரத்தம் பாய்ஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா அந்த புத்துணர்ச்சி எவ்வளவு நேரம் நிக்குது? ஒரு மணி நேரமா? ஒரு நாளா? அதுக்கப்புறம் மறுபடியும் அதே சோர்வு, அதே தள்ளி போடுற பழக்கம். இதுக்கு காரணம் நம்ம மோட்டிவேஷனை ஒரு கருவியா பார்க்காம ஒரு இலக்கா பார்க்கிறது தான். எனக்கு மூட் வந்தா படிக்கிறேன், ஃபீல் இருந்தா வேலை செய்யறேன்னு நம்மள பலரும் நினைக்கிறோம். ஆனா ஜெயிச்சவங்க யாரும் தன்னோட உணர்ச்சிகளுக்காக காத்திருக்கிறது இல்ல. மோட்டிவேஷனுங்கிறது ஒரு காரை ஸ்டார்ட் பண்ற சாவி மட்டும்தான். ஆனா அந்த கார் உங்க இலக்கை அடையணும்னா அதுக்கு ஒரு டிரைவர் வேணும் இல்லையா? அந்த டிரைவரோட பேரு தான் ஒழுக்கம், டிசிப்ளின். சாவி மட்டுமே காரை ஓட்டிட்டு போகாது. அதே மாதிரி motivation மட்டுமே உங்களை வெற்றிக்கு கூட்டிட்டு போகாது. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ரவின்னு ஒரு பையனோட கதையை கேட்கலாம். ஒரு சின்ன கிராமத்துல ரவி வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய கனவுகள் இருந்துச்சு. ஒரு நாள் பெரிய ஆளா ஆகி தன் குடும்பத்தையும் ஊரையும் பெருமைப்படுத்தணும்னு ஆசைப்பட்டான். அவன் ரொம்ப திறமையானவன், அறிவாளி. அவன் கிட்ட பேசினா அவன் வார்த்தைகள்ல அவ்வளவு உற்சாகமும் கனவுகளும் வழியும். நான் அதை சாதிப்பேன், இதை சாதிப்பேன்னு நம்பிக்கையா பேசுவான். ஆனா ரவியோட நிஜ வாழ்க்கை அதுக்கு நேர்மாறா இருந்துச்சு. காலையில அலாரம் அடிச்சா இன்னும் அஞ்சே நிமிஷம்னு சொல்லிட்டு தூங்கிடுவான். அப்புறம் அவசர அவசரமா எந்திரிச்சு அன்னைக்கு என்ன பண்ணணும்னு எந்த திட்டமும் இல்லாம இருப்பான். படிக்கணும்னு புத்தகத்தை எடுப்பான். ஆனா சில நிமிஷத்திலேயே கவனம் சிதறி போன்ல மூழ்கிடுவான்.
இன்னைக்கு முடியல, நாளைக்கு டபுள் மடங்கு படிக்கிறேன்னு தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்வான். அவனோட நண்பர்கள் ஏதாவது செஞ்சா இதை விட நல்லா பண்ணியிருக்கலாம்னு அட்வைஸ் பண்ணுவான். ஆனா அவனா எந்த வேலையையும் தொடங்கி முடிக்கவே மாட்டான். அவனோட உற்சாகமெல்லாம் பேச்சுல மட்டும்தான் இருந்துச்சு, செயல்ல இல்ல. மாசங்கள் ஓடி வருஷங்கள் ஆச்சு. ரவியோட கனவுகள் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனா அவனோட வாழ்க்கை ஒரு இன்ச் கூட முன்னேறல. கூட படிச்சவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா முன்னேறி போறத பார்த்து அவனுக்குள்ள ஒரு விரக்தியும் கோபமும் வந்துச்சு. என்கிட்ட திறமை இருக்கு, motivation இருக்கு, ஆனா நான் ஏன் தோத்துட்டே இருக்கேன் தனக்குள்ளேயே புலம்ப ஆரம்பிச்சான். அவனோட motivation அவனை எங்கேயுமே கொண்டு போய் சேர்க்கல. ஒரு நாள் அந்த ஊர்ல ஒரு திருவிழா நடந்துச்சு. அந்த விழாவுக்கு ஒரு பெரிய ஞானி வந்திருந்தாரு. ஊரே அவர் பேச்ச கேட்க கூடியிருந்துச்சு. ரவியும் கூட்டத்துல ஒரு ஓரமா நின்னுட்டு இருந்தான். அந்த ஞானி பேச ஆரம்பிச்சாரு. வெற்றி, தோல்வி, வாழ்க்கைன்னு பல விஷயங்களை பத்தி பேசினாரு. அப்போ அவர் சொன்ன சில வார்த்தைகள் நேரடியா ரவியோட இதயத்துல ஈட்டி மாதிரி பாய்ஞ்சுது. ஞானி சொன்னாரு, உங்க கனவுகளை அடைய மோட்டிவேஷனுங்கிற நெருப்பு தேவைதான். ஆனா அந்த நெருப்பு அணையாம எரியணும்னா ஒழுக்கங்கிற விறகை நீங்க ஒவ்வொரு நாளும் அதுல போடணும். விறகு இல்லாம நெருப்பு எவ்வளவு பிரகாசமா எரிய ஆரம்பிச்சாலும் அது சீக்கிரமே அணைஞ்சு சாம்பல் ஆகிடும். மோட்டிவேஷனுங்கிறது வானத்துல வர்ற ஒரு மின்னல். பளீர்னு வெளிச்சமா வரும், ரொம்ப சக்தியா இருக்கும். ஆனா அடுத்த நொடியே காணாம போயிடும். ஆனா தினமும் நாம கடைபிடிக்கிற ஒழுக்கம் இருக்குல்ல, அது சூரியன் மாதிரி. அது ஒவ்வொரு நாளும் தப்பாம உதிக்கும். சில சமயம் மேகம் மறைச்சாலும் அது எப்பவும் அங்கதான் இருக்கும். ஒழுக்கமில்லாத motivation காத்துல பறக்கிற தூசி மாதிரி. கண்ணுக்கு தெரியும், ஆனா எந்த பயனும் தராது. இந்த வார்த்தைகளை கேட்டதும் ரவிக்கு உடம்பு சிலிர்த்து போச்சு. ஞானி சொல்றது அத்தனையும் தன்னை பத்தி தான்னு அவன் உணர்ந்தான். அவன்கிட்ட இருந்தது மின்னல் மாதிரி வர்ற motivation மட்டும்தான். ஆனா சூரியன் மாதிரி தினமும் வர்ற ஒழுக்கம் அவன்கிட்ட இல்ல. தன் தோல்விக்கு காரணம் திறமை குறைவோ motivation குறைவோ கிடையாது. தன்னிட்டம் இல்லாத தினசரி ஒழுக்கம்தான்னு அந்த நொடியில அவன் ஆழமா உணர்ந்தான். அன்னையிலிருந்து ரவியோட வாழ்க்கை மொத்தமா மாறுச்சு. அவன் பெரிய அடையவே முடியாத இலக்குகளை எல்லாம் ஓரங்கட்டிட்டான். அதுக்கு பதிலா ரொம்ப சின்ன சுலபமான பழக்கங்களை உருவாக்க ஆரம்பிச்சான். அவன் தனக்குத்தானே ஒரு ரூல் போட்டுக்கிட்டான். ரிசல்ட் எப்படி வேணா இருக்கட்டும், நான் செய்ய வேண்டியதை செஞ்சே ஆகணும். அடுத்த நாள் காலையில அலாரம் அடிச்சதும் அவனோட மனசு இன்னும் அஞ்சு நிமிஷம்னு கெஞ்சிச்சு. ஆனா அவன் இல்ல, இன்னைக்கு நான் எழுந்தே ஆகணும்னு தன்னைத்தானே கட்டாயப்படுத்தி எழுந்தான். அன்னைக்கு ஒரு மணி நேரம் மட்டும் படிச்சான். அவனுக்கு படிக்கவே பிடிக்கல, மனசு அங்க இங்க ஓடுச்சு. ஆனாலும் அந்த ஒரு மணி நேரத்தை அவன் கஷ்டப்பட்டு முடிச்சான். அப்புறம் அவனுக்கு கொடுத்த வேலையை செஞ்சான். சாயங்காலம் கொஞ்ச தூரம் நடந்தான். ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து செஞ்சான். சில நாட்கள் ரொம்ப டயர்டா இருக்கும், சில நாட்கள் சுத்தமா மோட்டிவேஷனே இருக்காது. அந்த மாதிரி நேரத்துல அவன் அந்த ஞானியோட வார்த்தைகளை நினைச்சுப்பான். சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்குது. அவன் தன்னோட ஃபீலிங்ஸ்க்காக காத்துட்டு இருக்கல, தன்னோட செயல்களை ஒரு சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்தான். இந்த சின்ன சின்ன படிகள் தான் பெரிய மாற்றங்களுக்கு வழிகாட்டுச்சு.
மாசங்கள் போச்சு. இப்போ ரவி தினமும் காலையில எந்திரிக்கிறது ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு. படிக்கிறது அவனுக்கு சுலபமா இருந்துச்சு. அவன் தன்னோட தேர்வுகள்ல மிகச்சிறந்த மார்க் வாங்கினான். ஊர்ல சின்ன சின்ன வேலைகளை எடுத்துச் செஞ்சு அதுல முன்னேற்றம் கண்டான். அவனோட கனவுகள் இப்போ வெறும் கனவுகளா இல்ல, அது ஒன்னொன்னா நிஜமாக ஆரம்பிச்சுது. அப்பதான் அவன் உணர்ந்தான், motivation ஒரு தீப்பொறியா இருக்கலாம், ஆனா தினசரி ஒழுக்கம்தான் அந்த தீயை அணையாம பார்த்துக்கிற எரிபொருள். ரவியோட கதை கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய சூப்பரான விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க ஒரு செகண்ட் கூட யோசிக்காம உடனே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, ரவியை போல நாமளும் எப்படி தினசரி ஒழுக்கத்தை உருவாக்குறது? இதோ அதுக்கான மூணு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான விதிகள். நம்மில் பலரும் செய்யற தப்பு, முதல் நாள்லயே மலையை புரட்டி போடணும்னு நினைக்கிறது தான். நான் தினமும் ரெண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவேன்னு சபதம் எடுப்போம். ஆனா ரெண்டு நாள் கழிச்சு நம்மளால அதை தொடர முடியாது. அதுக்கு பதிலா நான் தினமும் ரெண்டே நிமிஷம் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுவேன்னு ஆரம்பிங்க. இது ரொம்ப சுலபம். இதை செய்ய உங்களுக்கு motivation தேவையில்லை. ஒரு பழக்கத்தை உருவாக்குறது தான் முதல் இலக்கு. பழக்கம் உருவாகிட்டா நேரத்தை அதிகப்படுத்துறது ரொம்ப ஈஸி. இதைத்தான் ஜேம்ஸ் கிளியர் அவரோட அட்டாமிக் ஹேபிட்ஸ் புத்தகத்துல ரெண்டு நிமிஷ விதின்னு சொல்றாரு. ஒரு வேலையை தொடங்குறது தான் கஷ்டம். அதை சுலபமாக்கிட்டா பாதி ஜெயிச்ச மாதிரி தான். உங்க ஃபீலிங்ஸை நம்பாதீங்க, ஒரு சிஸ்டத்தை நம்புங்க. Trust the system, not your feelings. எனக்கு நல்லா ஃபீல் ஆனா செய்வேன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு சிஸ்டத்தை உருவாக்குங்க. உதாரணமா, நான் தினமும் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒர்க் அவுட் ட்ரெஸ்ஸை மாட்டிப்பேன். இதுதான் உங்க சிஸ்டம். நீங்க நல்லா ஃபீல் பண்ணாலும் சரி, டயர்டா ஃபீல் பண்ணாலும் சரி, இந்த சிஸ்டத்தை பின்பற்றுங்க. உங்க சூழலை உங்களுக்கு சாதகமா மாத்துங்க. நைட்டே ஒர்க் அவுட் ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கிறது, படிக்க வேண்டிய புத்தகத்தை டேபிள் மேல வைக்கிறது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை சரியான பாதையில கொண்டு போகும். உங்க மன உறுதியை மட்டும் நம்பாம உங்க சூழலோட சக்தியையும் பயன்படுத்துங்க. தொடர்ந்து ரெண்டு நாள் தப்பு பண்ணாதீங்க. Never miss twice. ஒழுக்கமா இருக்குதுன்னா ஒரு நாள் கூட தப்பு பண்ணாம இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. நாம எல்லாரும் மனுஷங்க தான். சில சமயம் தவறுகள் நடக்கும். ஒரு நாள் ஒர்க் அவுட் பண்ணாம இருக்கலாம், ஒரு நாள் படிக்காம இருக்கலாம், அது பரவாயில்ல. ஆனா முக்கியமான விதி என்னன்னா, தொடர்ந்து ரெண்டு நாள் ஒரே தவற செய்யாதீங்க. ஒரு நாள் தவற விட்டா அடுத்த நாள் என்ன ஆனாலும் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுங்க. ஒரு தவறுங்கிறது ஒரு விபத்து. ஆனா ரெண்டு தொடர்ச்சியான தவறுகள் ஒரு புது கெட்ட பழக்கத்தோட ஆரம்பம். நீங்க பாதையிலிருந்து விலகிட்டீங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மறுபடியும் பாதைக்கு திரும்பி வாங்க. இதுதான் தொடர்ச்சியான முன்னேற்றத்தோட ரகசியம். நண்பர்களே, motivation ஒரு மோசமான விஷயம் கிடையாது. அது ஒரு நல்ல ஆரம்பம்தான். ஆனா அது மட்டுமே வெற்றி இல்லை. வெற்றிங்கிறது நாம தினமும் செய்யற சின்ன சின்ன, சில சமயம் போர் அடிக்கிற, ஆனா ஒழுக்கமான செயல்களோட கூட்டுத்தொகை.
ரவியைப் போல நம்மில் பலரும் மோட்டிவேஷனுங்கிற தீப்பொறியை வச்சிருக்கோம். ஆனா ஒழுக்கம்ங்கிற எரிபொருளை தினமும் அதுல சேர்க்க தவறிடுறோம். உங்க இலக்குகளை நீங்க உண்மையாவே அடையணும்னா motivation வரும்னு காத்துட்டு இருக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன அடிகளை எடுத்து வைங்க. அந்த அடிகள் கஷ்டமா இருக்கலாம், சுவாரஸ்யமா இல்லாம இருக்கலாம். ஆனா பல மாசங்கள் கழிச்சு நீங்க திரும்பி பார்க்கும்போது அந்த சின்ன சின்ன அடிகள் தான் உங்களை எவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க motivation உங்களை ஏமாத்தலாம், ஆனா உங்க ஒழுக்கம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. அதனால இன்னையிலிருந்து உங்க கேள்வி நான் எப்படி மோட்டிவேஷனா இருக்கிறதுன்னு இருக்க வேண்டாம். உங்க கேள்வி நான் எப்படி ஒழுக்கமா இருக்கிறதுன்னு இருக்கட்டும். ஏன்னா ஒழுக்கம்தான் உண்மையான சுதந்திரம், ஒழுக்கம்தான் உண்மையான சக்தி.